பல்வேறு வகையில் பல்வேறு போராட்டங்கள் ஏறத்தாழ பதினைந்து உயிர்களை பலிகொண்டு தூத்துக்குடி மாவட்ட மக்களின் மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளைவு அந்த ஆலை மூடப்பட்டது. அதன் பின் ஒரு சில இந்த தூத்துக்குடி நகரத்தை சார்ந்த ஒரு சில சமூக விரோதிகளால் இந்த நச்சு ஆலையை ஆதரவு ஸ்டெர்லைட் ஆதரவு இயக்கம் என்ற பெயரில் ஒரு சில நபர்கள் சில தவறான நடவடிக்கைகளை ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது உடனடியாக தமிழக அரசும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்கள் மீண்டும் இந்த மாதிரி செயல்ப செயல்களில் ஈடுபடாத வண்ணம் உடனடியாக இவர்களை கைது கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இந்த மாவட்ட மக்களினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் செயல்படும் இந்த மாதிரி இன துரோகிகளை உடனடியாக அரசு இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். வரும் காலங்களில் இதேபோல் ஒரு சில இந்த நகரத்தினுடைய துரோகங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த மாதிரி நயவஞ்சகர்கள் மீண்டும் தலையெடுக்க விடாதபடி தூத்துக்குடி மாநகர் காவல்துறையும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிக விரைவில் தூத்துக்குடி தூத்துக்குடியில் உள்ள அனைத்து சமுதாய தலைவர்களையும் அனைத்து அமைப்புகளுடைய சார்ந்தவர்களையும் இணைத்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரையும் தூத்துக்குடி மாவட்ட கண்காணிப்பாளரையும் சந்தித்து இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோர இருக்கிறோம். இதை பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழுவின் சார்பில் இதை முன்னெடுத்து நாங்கள் செயல்பட்டுக் கொண்டு இருப்போம். இந்த ஆலைக்கு ஆதரவாக எந்த விசமிகள் வந்தாலும் அந்த விசமிகளை ஒட்டுமொத்த இந்த நகர மக்களினுடைய பேர் ஆதரவோடு வீழ்த்துவோம். இது இது எந்த காலத்திலும் இந்த ஆலைக்கு ஆதரவாக வரக்கூடிய ஒரு சில நச்சிகளை விரட்டி அடிப்போம். எங்களோடு அனைத்து பரதநல ஊர் கமிட்டிகள் மற்றும் மாற்று சமூக சார்ந்தவர்கள் அனைவரும் இணைந்து இந்த இந்த வேலையை நாங்கள் செய்ய இருக்கிறோம். மீண்டும் இந்த அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னவென்றால், உச்சநீதிமன்ற உத்தரவு, மாநில அரசினுடைய நடவடிக்கை, இதை எல்லாத்தையும் இணைத்து அந்த ஆலையை உடனடியாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக உயிர் நீத்த இந்த பதினைந்து பேர் உடைய நினைவிடத்தை அவர் அவர்களுடைய திருவுருவம் தாங்கிய ஒரு நினைவிடம் அதில் கட்டி எழுப்பி அவர்களுக்கு இந்த அரசு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை அது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாநகரத்தினுடைய மக்கள் மட்டும் இல்ல, இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய உயிரையே காப்பாற்றிய பணி வந்து அந்த பதினஞ்சு உயிர்கள். அந்த அந்த உயிருக்கு இந்த அரசு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று வந்து மொழிப்போர் மொழிப்போர் என்பது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. அதே போன்று இவர்களும் ஒரு தியாகிகள் தான். அவங்க மொழிக்காக இந்த உயிரை தியாகம் பண்ணாங்க. இவங்க இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உயிரை தியாகம் பண்ணியிருக்கக்கூடிய இந்த தியாகிகளை இந்த அரசு உடனடியாக அவர்களுக்கான அடையாளத்தையும் கொடுத்து அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய மணிமண்டபம் அவர்களுடைய நினைவிடத்தை கட்டி அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். அவர்களை எப்படி மொழிப்போர் தியாகிகளுக்கான ஒரு அடையாளம் இந்த அரசு கொடுத்திருக்கிறதோ அதே போல இந்த துப்பாக்கி சூட்டில் பலியான இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக உயிர் தியாகம் செய்த இந்த தியாகிகளுக்கு அரசு உரிய மரியாதை வழங்க வேண்டும். அந்த இடத்தில் அந்த இடத்தை முழுமையாக அப்புறப்படுத்தி இந்த அந்த ஆலை இந்த மக்களுக்கு ஒரு நோயை விளைவித்தது. அது என்னதுன்னா கேன்சர், புற்றுநோய். அந்த இடத்தில் இந்த மக்களுக்கு இந்த இந்த நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சிறப்பு சிறப்பு மருத்துவமனை ஒன்றை அதில் கட்டி இந்த அரசு இதை விரைவில் செய்யணும். செஞ்சு இந்த மக்கள்கிட்ட இந்த ஆலைக்கு எதிராக இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த மாநகர மக்களுடைய பயத்தை போக்க வேண்டும். இந்த ஒரு சில விசமிகளால் இந்த மாநகர மக்களுக்குள் சின்ன சின்ன அச்சங்கள் இருக்கு. அது இந்த ஆலை நூறு சதவீதம் இந்த இந்த நகரத்துக்குள் மீண்டும் தலையெடுக்க முடியாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படி இருக்குது. ஆனா இங்க உள்ள ஒரு சில அடிவருடிகள் அந்த ஆலையினுடைய நிர்வாகத்தில் வயிற்றுக்கு வயிற்று பழிப்புக்காக அலை அலையக்கூடிய சில நபர்கள், அதில் குறிப்பாக கதிர்வேல் என்ற ஒரு நபர், அவர் மீது உடனடியாக தமிழக அரசு அவரை குண்டர் சட்டத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும். தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு அச்சம் விளைவிக்க வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதை அதை எதிரோடு இவர்களோடு துணை போன சில நிறுவ சில பொறுப்பாளர்கள் அதிலே இருக்கிறார்கள். பொறுப்பாளர் கிடையாது, சில நபர்கள், தனி நபர்கள் தான் அவங்க. இவங்களை உடனடியாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும். மீண்டும் இந்த மக்களை வேற ஒரு போராட்டத்துக்கு தூண்டாத அளவுக்கு உடனடியாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களது பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு மற்றும் அனைத்து ஊர்நல கமிட்டியின் சார்பில் இதை மிகப்பெரிய வேண்டுகோளாக இந்த அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த ஆலையினுடைய கடைசி கட்ட நகர்வுங்கிறது ஒட்டுமொத்த சமூகமும் தன் உயிர்களை இழந்திருக்காங்க. இப்படி காலகட்டத்தில் இப்போ ஒரு சில நபர்கள், சில சுயநலவாதிகள் ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறப்போம், அதுக்கு ஒரு சில அமைப்புகள் எங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டு, சில வதந்தியான வார்த்தை இந்த ஆலைக்கு ஆதரவாக செயல்படுவதாக ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக செய்திகள், சோசியல் மீடியா, பத்திரிகை சொல்றாரு. இவங்கள மீனவ அமைப்பை சேர்ந்தவங்க, அவங்கள மீனவ அமைப்பை சேர்ந்தவங்க கிடையாது. பத்து பேர் இருந்தா அந்த மீனவர் அமைப்புங்கிறது இங்க பெரிய பெரிய தலைவர்கள் அங்க இருக்கிறாங்க, மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க. போலியான நபர்கள் அங்க கொண்டு இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நமது பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு சார்பில் இந்த கூட்டத்தை நாங்க தயார் தயார் பண்ணி வரக்கூடிய காலம் வந்து எங்களுடைய பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழுவுடைய மிகப்பெரிய கோரிக்கை. இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, தமிழக அரசு உடனடியாக அந்த ஆலை இருக்கும் இடத்தை, அந்த ஆலையை அப்புறப்படுத்தி இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக உயிர் நீத்த பயந்த பதினைந்து வீர தியாகிகளுக்கு அந்த இடத்தில் ஒரு நினைவில் அரசு, தமிழ்நாடு அரசு வந்து மொழிப்போர் தியாகிகளுக்காக எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே போல இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றிய இந்த பதினைந்து உயிர்களுக்கும் இந்த பதினைந்து பேரையும் தியாகிகள் என்று அறிவிக்க வேண்டும் தமிழக அரசு உடனடியாக. அவர்களுக்கு அந்த இடத்தில் ஒரு நினைவிடம் கட்டி அதில் ஒரு பூங்கா ஒன்றை திறந்து, அதுவும் குறிப்பாக அந்த இடத்தில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இந்த கேன்சர் என்ற ஒரு கொடிய நோயை விளைவித்த இந்த ஆலை, அந்த இடத்தில் இந்த நோய்க்கான ஒரு சிறப்பு மருத்துவமனை அந்த இடத்தில் கட்டி எழுப்ப வேண்டும். இந்த ஆலை அந்த இடத்தில் இருக்கும் வரை இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த மாதிரி இனத்துரோகிகள் இந்த ஆலைக்கு ஆதரவாக சில கயவர்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை ஒட்டுமொத்த நகர மக்களும், ஒட்டுமொத்த மாவட்ட மக்களும், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முழுமையாக எதிர்க்கிறார்கள். ஒரு சில ஒரு சில இன துரோகிகள் தான் இதுக்கு ஆதரவாக வருகிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு எங்களோடு பயணிக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை இணைத்து நாளை மாவட்ட ஆட்சியரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் சந்தித்து நாங்கள் ஒரு மனு அளிக்கலாம் என்று இருக்கிறோம். இது விரைவில் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசு. இல்லை என்றால் தூத்துக்குடியினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி தூத்துக்குடியில் மீண்டும் மிகப்பெரிய இந்த மாதிரி நயவஞ்சகருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். இவர்கள் வந்து இவ்வளவு துணிவாக பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கொடுக்கிற இடத்துக்குள்ள ஒரு தனி நபர், கதிர்வேல் என்ற ஒரு தனி நபர், ஒரு சில ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் மிகப்பெரிய மீனவ சமுதாய தலைவர்கள் என்று சித்தரிச்சு கொண்டுகிட்டு இந்த வேலையை செய்யறாங்க. இது தவறான நடவடிக்கைகள். அவங்க எல்லாருமே தனி நபர்கள் தான், ஏதோ அமைப்பாளரும் கிடையாது, எந்த ஒரு பெரிய மீனவ சங்க தலைவர்களும் கிடையாது. இது இந்த நடவடிக்கை அரசு உடனடியாக தலையிட வேண்டும். இது மிக விரைவாக இவர்களை கிள்ளி வெளியே எரிந்துவிட வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் இப்போ இந்த பகுதியில வந்திருக்காங்க, மீண்டும் ஒவ்வொரு பகுதிகளில குறிப்பா இந்த ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனைகள்லாம் வரச்சில் வந்து எங்க மீனவ சமூகம் சார்ந்த மக்கள்கிட்டே இந்த பிரச்சனைகளை கொண்டு கொண்டு வருது. இந்த மாதிரி அத அதை பேசக்கூடிய நபர் எங்க மீனவ சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது.
அவர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர். ஆனா அவர் ஒரு பெரிய யூனியன் தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக ஒரு அணிகளை கட்டமைச்சு சில கைக்கூலிகளை வச்சுக்கிட்டு வேலை செய்யறாங்க. இதுக்கு எதிராக பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் அனைவருடன் இணைந்து நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்துக்கு தயாராகுவோம். அரசு உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கு கூடி வந்திருக்கிற நமது மீட்பு குழுவின் சார்பிலும் மாற்று அமைப்பினர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதில் கலந்து கொண்டிருக்கிற நாங்க அனைத்து பரதநல ஊர் கமிட்டிகளையும் தொடர்பில் எடுத்திருக்கிறோம். இதை நாங்க மிகப்பெரிய போராட்டமாகவும் நடத்துறதுக்கு அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு ஆதரவு தெரிவிக்காங்களோ அது மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டம் பாதிட்டு இருக்காங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஒரு மக்கள்கிட்ட எங்கே எங்கேனாலும் பண்ணலாம். பாத்திமா நகரத்தில் யாரும் வர முடியாது. சரிதா? இங்கே இது முதல் எங்கே இந்த எந்த ஏரியாவுக்கும் போகலாம். ஆனால் மெயின் வந்து பாத்திமா நகர். பாத்திமா நகரத்தில் யாருமே உள்ளே நுழையவும் முடியாது. ஸ்டெர்லைட் ஆதரவாளர்னு சொல்லி யாரும் போகவும் முடியாது. இல்லை, எந்த சந்தேகமும் கிடையாது.
இதற்காக மணி கட்டினது பாத்திமா நகர் தான். தொண்ணூத்தி நாலு நாங்கெல்லாம் சின்ன பிறந்த பிள்ளைங்க. அப்போ எங்களுக்கு விவரம் தெரியாட்டாலும் தொண்ணூ இந்த கடற்கரைக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை, இதே போன்று லைன்ஸ்டோன்லையும் பூத்தருலையும் போல்ராயபுரத்துலையும் அனைத்து தெருலையும் வந்து இதுக்கான வேலையை முன்னெடுக்கணும்.
அப்படி போட வேண்டிய அங்கே போடுங்க. இங்கே இங்கே பாத்திமா பாத்திமான எவனுக்கு போத்தோன்னா போக மாட்டான்.
அனைத்து அனைத்து தெருலையும் இதுக்கான வேலையை முன்னெடுக்கணும். முதல்ல அந்த ஊர் நிர்வாக நம்ம மக்களும் ஒரு கடற்கரை சார்பில் நடத்த வேண்டிய தேவை இருக்குது, விளக்கத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் இத்தனை வருஷமா உயிர் பலியை கொடுத்துருக்கோம் எல்லாருமே. இன்னொரு ஒன்று, நம்ம பகுதியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இணைஞ்சி இந்த நான் பதில் சொல்ல முடியும். எனக்கு இன்ஜின் தரான், எனக்கு பைபருக்கு இன்ஜின் தரான், ஏன்டா இன்னைக்கு ரெண்டு வேனுக்கு பசங்க இருக்கான், நான் அதை எப்படி கையாளணும்னு பார்க்க நம்மளை மிரட்டுற தோணில பேசுறேன். உன்னால முடிஞ்சதை நீ பாரு, அது யாரா இருந்தாலும் சரி. இதே மாதிரி
தொண்ணூத்தி ஆறுலேயே புது பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி முக்க கம்பெனியில் உள்ள நாலு பஸ் பிள்ளைகளை கொண்டு வந்து அதில் உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் உட்கார்ந்து போராடி இருக்கு.
இதுல ஒரு விஷயத்தை மட்டும் முடிச்சுட்டேன். நான் அதில் சொல்லலை, நான் உங்களுக்கு இதை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து பேச.